ஆனா அகோரிகள் படையெடுத்து வரும்பொழுது அந்த கிரௌடியை தும்சம் பண்ணாங்க அவங்க. போலீஸ் ஆச்சு, சிபிஐ ஆச்சு, ஆர்மி ஆச்சு, தடுக்க வேண்டியதானே வந்து அத்தனை பேரும் நகர்ந்து போய் அவங்க கத கதகன்னு ஓடி வந்தாங்க. அப்படி ஒரு வேகம், அத்தனை ஒரு வீரியம். அப்படியே வந்தாங்க, உள்ள போனாங்க, சிவன் ஆராதிச்சாங்க, பூஜை பண்ணாங்க, வந்துங்கனே இருந்தாங்க.
அவங்க போனாங்க.
இந்த பூஜை எப்போ நிக்குதோ அப்பதான் இந்த உலகமும் நிற்கும்.
ம்.
இந்த பூஜை நடக்கிற வரைக்கும் நான் இல்லை, இந்த யுகம் இல்லை, எத்தனை யுகம் வந்தாலும் அகோரியோட பூஜை நிக்காது. இப்ப சிவராத்திரி வரப்போகுது.
ம்.
இதே சிவராத்திரி தான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, என்ன எனக்கு ஞாபகம் இல்லை, போன வருஷமா அது முந்தின வருஷமா தெரியல எனக்கு, 2 வருஷம் முன்னாடி எல்லாமே லைன்ல தானே போனோம் சிவனை பார்க்கறது காசியில.
ம். ம்.
ஆனா அகோரிகள் படையெடுத்து வரும்பொழுது அந்த கிரௌடியை தும்சம் பண்ணாங்க அவங்க.
ம்.
கேள்விப்பட்டியா? கேள்விப்பட்டியா?
வீடியோ பார்த்துருந்தேன்.
பாத்தியா?
ம்.
அந்த கிரௌடை போன்னு தான் சொன்னாங்க. எத்தனை ஆயிரம் ஜனம் நின்றுப்பாங்க, அப்படியே கடல் மாதிரி பிரிஞ்சு போனாங்க.
ம்.
போலீஸ் ஆச்சு, சிபிஐ ஆச்சு, ஆர்மி ஆச்சு, தடுக்க வேண்டியதானே வந்து அத்தனை பேரும் நகர்ந்து போய் அவங்க கத கதகன்னு ஓடி வந்தாங்க. அப்படி ஒரு வேகம், அத்தனை ஒரு வீரியம். அப்படியே வந்தாங்க, உள்ள போனாங்க, சிவன் ஆராதிச்சாங்க, பூஜை பண்ணாங்க, வந்துங்கனே இருந்தாங்க.
அவங்க முடிச்சுட்டு வந்தாங்க.
தடுக்கவோ அவங்க தடுக்க இந்த உலகத்துல யாருக்குமே சக்தியும் கிடையாது, தைரியமே கிடையாது. அவங்களோட சிஷ்ய நானு, கால பயங்கர உட்காந்துக்கிறா பார்த்தாங்க, அவங்களோட சிஷ்யன் நான்.
ம். ம்.
அந்த வழிபாடு தான் இன்னைக்கும் அங்க நடந்து நிற்குது.
இதான் நீங்க தொடர்ந்து உங்க பூஜைகள்ல காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
புரியுதா உங்களுக்கு? இந்த பூஜை எப்போ நிக்குதோ அப்பதான் இந்த உலகமும் நிற்கும்.
ம்.
இந்த பூஜை நடக்கிற வரைக்கும் நான் இல்லை, இந்த யுகம் இல்லை, எத்தனை யுகம் வந்தாலும் அகோரியோட பூஜை நிக்காது.
அது தொடர்ந்து தான் இருக்கும்.
தொடர்ந்துதாங்க அவங்களும் யாருமே நம்ம முழுசா புரிஞ்சிக்கவும் முடியாது. ஏன்னா பரமேஸ்வரன் 3 யுகங்களை ஆட்சி பண்ணது அது அந்த காஷி. ஒரு தடவை பரமேஸ்வரன் கேட்கறாங்களாம், அப்பா நீங்க உங்களுக்கு வந்து இந்த உலகமே எத்தனையோ உலகத்தை நீங்க படைச்சீங்களே, உங்களுக்கு எதுப்பா ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு. அவர் சொல்றாரா, எனக்கு பிடிச்சதே காஷி தான், கைலாயத்தை கூட நான் விட்டுடுவேன், காஷியை விட மாட்டேன்னு. அந்த காஷியை அவர் உருவாக்கி தன்னோட திரிசூலத்துல பல யுகங்களை வச்சிருந்தாராம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து காஷியில இருக்க சொல்ல பார்வதியோட போய் வாழ்ந்தாராம். 3 யுகங்கள் ஆட்சி பண்ண இடம் இது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிங்க, எல்லா உலகத்தையும் எல்லா கோயிலுக்குறாங்க. இதெல்லாம் பாத்துங்க, ஒரு சனம் நின்று காட்சி கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா பக்தர்களுக்காக வந்திருப்பாங்க, இல்ல அவதாரம் எடுத்து வாழ்ந்திருப்பாங்க. ஆனா யுகம் யுகமா 3 யுகம் ஆட்சி பண்ணாங்கன்னா எத்தனை தேவதைகள் அங்க வந்திருப்பாங்க, எத்தனை தேவகங்க இருப்பாங்க, எத்தனை யாகங்கள் நடந்திருக்கும், அதோட தன்மை எந்த சக்தி, புரியுதா உங்களுக்கு?
நிறைய விஷயங்கள். ம். ம். ம்.
அதனாலதான் சொல்றேன் நான். ஸோ எல்லா தெய்வமும் சக்தி தான். ஆனா எது கரெக்டா நம்ம நடக்கணுமோ, எது கண்ணு முன்னாடி இந்த உலகத்துல காட்சி குத்துன்னு இருக்குது, இந்த கண்ணு முன்னாடி எது நடந்து நிற்குது, அதை நம்ம அப்சர்வ் பண்ணணும்.
ம்.
அதன் வழியா போகும்போது நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்கும்.
அடுத்தபடியாக மகா சிவராத்திரி வருது.
அந்த டைம்ல வீட்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில இருக்கு.
எப்பவுமே எதையுமே வீட்டுல பண்ணக்கூடாது, நல்லா தெரிஞ்சுங்க.
ம்.
பூஜையை வந்து வீட்டுல பண்ணதுக்கு வருஷமான ஒரு விநாயகர் ஹோமம் பண்ணலாம், நவராத்திரி பூஜை பண்ணலாம், புரியுதா?
ம்.
எந்தெந்த நாள்ல எந்தெந்த விரதம், சனிக்கிழமை விரதம் இருந்து பண்ணலாம், வெள்ளிக்கிழமை விரதம் எல்லாம் இந்த மாதிரி டைம் தான் பண்ணணுமே தவிர்த்து வெளியே அங்க பண்றாங்க இங்க பண்றாங்க அதை பார்த்து நம்ம எதுவுமே காப்பி அடிக்கக்கூடாது.
ஆமா, இந்த யூடியூப்ல பார்த்து இந்த விஷயம் பண்றதுனால மக்களும் ஏமாந்து பண்றாங்க.
பண்றாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்ப சிவராத்திரினா சிவன் கோயில போய் நைட் தங்குங்க. இப்பதான் உலகம் ஃபுல்லா சிவன் கோயில் இருக்கு, அங்கங்க எவ்வளவு சிவன் கோயில், ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு சிவன் கோயில் இருக்கும். எல்லா சிவராத்திரியும் சிவன் கோயில் ரொம்ப விசேஷமா இருக்கும். ஹோமங்கள் நடக்குது, பூஜைகள் நடக்குது, அங்க போய் நைட் தங்குங்க. அந்த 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 விழால போய் கலந்துங்க, அதுதான் பலம். வீடு என்னைக்குமே கோயில் ஆகாது. கோயில் என்பது கோயில் தான், வீடு என்பது வீடு தான். புரியுதா? நம்ம கோயில் போனோமா, ஒரு எலுமிச்சை எடுத்து வந்து வீட்டுல வைக்கலாமா, கோயில் பிரசாதத்தை வந்து வீட்டுல சாமி ரூம் வைக்கலாமா, அதோட தான் நம்ம நிப்பாட்டிக்கணும். கோயில் மாதிரியே வீடாடணும்னு நினைச்சா நாம நடுத்தர நின்றுவோம்.
ஆமா, ஏன்னா நிறைய பேர் சுத்தமா இருக்க மாட்டாங்க.
சிம்பிள்.
சிவன் அப்படிங்கிற போது பக்திகரமா இருக்கணும்னு சொல்றாங்க.
அதுதான் இப்பெல்லாம் வந்து நிறைய பேர் வீட்டுல சிவலிங்கம் வச்சுக்கிறாங்க. சிவன் போட்டோ வந்து அதை சிவன் போட்டோ வைக்கக்கூடாது.
இந்த சிவன் சிலை கூட வைக்க கூடாதா வீட்டுல?
சிவலிங்கமோ சிவன் சிலையோ எதுவுமே எந்த விக்கிரகங்களும் வைக்கக்கூடாதுப்பா. நீ ஏன் சிவன் வராகி காளின்னு பேசுற? எந்த விக்கிரகங்களுமே வீட்டுல வைக்கக்கூடாது. அது வச்சா அதுக்குரிய பூஜைகள் நிஷ்டானையோட விரதத்தோட அதோட கரெக்டா பிரதோஷம், திங்கக்கிழமை அவருக்கு என்னென்ன நாள் பௌர்ணமி, அந்த பூஜை எல்லாம் கரெக்டா பண்ணணும். அது பண்ணும் பொழுது ஒரு வீட்டுல 5 பேர்னா 5 பேருமே சுத்தபத்தமா இருந்து பண்ணணும். மெயின் அதான்.
அந்த வச்சவர் மட்டும் பண்ணக்கூடாது, எல்லாருமே.
அதெல்லாம் வந்து உங்களை நீங்க ஏமாத்துறது சமம். அதோட ரிசல்ட் நீங்களே பார்த்துருவீங்க.
ம்.
நாள் ஆக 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 அந்த தன்மை குறைஞ்சி உங்களை பிச்சு எடுத்துரும். அதெல்லாம் பண்ணவே கூடாது. எதா இருந்தாலும் கோவில் தான், நல்லதோ கெட்டதோ அவளோட பாதம் தான் சகலமும்.
ம். ம்.
வீட்டுல இப்ப நாங்க எங்க கிட்ட வராங்கன்னா நாங்க இந்த பூஜையோட பலன் சொல்லி கொடுப்போம். ஃபர்ஸ்ட் இந்த பூஜையோட விரதம் எப்படி எடுக்கணும், இந்த பூஜை எப்படி நீங்க அனுசாசனம் பண்ணணும், எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிக்கணும், இந்த ஹோமத்துக்கு வரும்பொழுதே நீ விரதம் இருந்தா இங்க வரணும், இந்த ஹோமம் முடிஞ்சா நீ விரதம் இருந்து முடிக்கணும்.
ம்.
அது உலகத்துல எந்த மூலையா இருந்தாலும் சரி. புரியுதா உங்களுக்கு?
இப்போ வந்துட்டு சில பேர் வந்துட்டு தவறுதெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. சிவன் லிங்கம், சிவன் ஸ்டாச்சு கூட வாங்கி வச்சிருப்பாங்க.
அது நான் தான் சொல்றேன், எனக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, அவங்கவுங்க இஷ்டம், சரியா? ஆனா பொதுவா ஒரு வழிபாடு எப்படி நான் சொல்லிடுறேன், அவ்வளவுதான்.
ம். ம்.
இது வந்து என்னோட இது, என்னோட கருத்து, அவ்வளவுதான்.
உங்களோட பார்வை
அவங்க வச்சிருக்காங்க இவங்க வச்சிருக்காங்க நான் போய் எதுவும் சொல்ல முடியாது. ஏன் வச்சேன் நான் கேட்க முடியும்? நான் சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, இதை பார்த்து அவேர்னஸ் ஆகும் நல்லா மக்களுக்கு.
அவேர்னஸ்ல அது கிடையாது. அவேர்னஸ் என்பது பக்தி தான்.
நம்மளோட இதுதான்.
மூளைக்கும் நம்மளோட தன்மைக்கும் உள்ள பக்தி. நம்ம ஒரு விஷயம் பண்ணதுக்கு முன்னாடி கரெக்டான ஒரு குரு பார்க்கணும். அந்த குரு மூலியமா வச்சாதான் எதுக்குமே பலன் உண்டு. குரு மூலியமா இல்லாம எதுவுமே பலன். ஏன்னா குரு மூலியமா இன்னைக்கு வந்ததால தான் இன்னைக்கு எனக்கு இப்பேற்பட்ட பூஜை சித்தி ஆயிருக்குது. ஒரு சின்ன சட்டியில நான் ஆரம்பிச்ச பூஜை இன்னைக்கு நான் எரும மாடு பலி கொடுக்குற வரைக்கும் உட்கார்ந்து நிற்கிறேன். அதுதான் வளர்ச்சி. அதுதான் அவளோட சக்தி, அதுதான் என்னோட குருமாங்களோட பலம்.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு குருவா இருந்து நான் இன்னைக்கு 10 பேர் குடும்பத்தை வாழ வைக்கிறேன், 10 பேர் குடும்பத்துக்கு இன்னைக்கு வந்து உதவி பண்றேன், 10 பேர் குடும்பத்துக்கு வந்து இந்த அம்பிகை வந்து அருள் பாவிக்கிறான்னா நான் என் குருமார்கள் என்ன எனக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அதுல இருந்து 1% அவங்களுக்கு அந்த வழிபாடு சாந்தமான வழிபாடு வீட்டுல எப்படி வைக்கணும் எப்படி பண்ண சொல்லி சாந்தமான முறையில அவங்க கற்றுக் கொடுக்கறதால இன்னைக்கு சக்சஸ் ஆகுது.
முறையில. ம். ம்.
இன்னைக்கு எல்லாம் தேடி வராங்க, அவ்வளவுதான், சிம்பிள்.
ஓகே.
நம்ம எங்கேயும் போயிட்டு யாருக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் வாங்க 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 ஒன்று நான் கூட மாட்டேன்.
இல்ல.
நம்ம எனக்கு வராதிங்க தான் சொல்லுவேன் ஃபர்ஸ்ட்.
ம்.
சரியா உங்களால விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க, வீட்டுல குடிக்கிறான், கஞ்சா அடிக்கிறான், எங்க வீட்டுல தினைக்கும் கவுச்சி சாப்பிட்றவங்க, இந்த பூஜையெல்லாம் சரியா உங்களால பண்ண முடியல, இந்த இடம் உங்களுக்கு லாக் கிடையாது.
விரதம்னா எந்த மாதிரி விரதம் நீங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்ப சபரிமலைக்கு எப்படி இருப்பாங்க?
சுத்தபத்தமா 2 வேளை குளிப்பாங்க.
சபரிமலைக்கு எப்படி இப்ப இருக்கிறாங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க மனசாட்சி சொல்லிட்டு கேளுங்க.
இப்ப இருக்கிற சூழ்நிலையில
எத்தனை பேரு சபரிமலைக்கு 41 நாள் பெர்ஃபெக்டா அந்த குடும்பமே பெர்ஃபெக்டா எந்த ஒரு நான்வெஜ் சாப்பிடாம, எந்த ஒரு குடிக்க அடிமையாகாம, எந்த ஒரு விஷயத்துக்கு போகாம 41 நாள் கோயில் ஃபர்ஸ்ட் யாரா போறாங்களா? சபரிமலைக்கு வீட்டுல சாமி வச்சு விளக்கிறது பெருசு கிடையாது. சரணம் சொல்லணும். இன்னைக்கு எத்தனை பேருக்கு சரணம் தெரியும் சொல்லுப்பா? எத்தனை பேருக்கு சரணம் தெரியும்?
யாரும் முறையா வழிபாடு, ஐ மீன் சுத்தபத்தமா இல்லைங்கிறீங்க.
அப்புறம் ஃபர்ஸ்ட் சுத்தபத்தம் இல்லை, ரெண்டாவது அதோட வழிபாடு கோட்பாடு கிடையாது.
ம்.
இன்னைக்கு எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் 41 நாள் விரதம் இருந்து மாலை போடுறாங்க? மாலையே ஒரு வாரத்துக்கு முன்னாடி போடுறாங்க, 4 நாள் முன்னாடி போடுறாங்க, 5 நாள் முன்னாடி போடுறாங்க. சொல்லுங்க, 41 நாள் விரதம் இருந்து காலைல சரணம் படிச்சு வன் தரையில, சாதாரண தரையில ஒரே ஒரு டவலோ இல்ல வேஷ்டியோ இல்ல பெட்ஷீட் தான் படுக்கணும். படுக்கிறாங்களா? அப்புறம் எப்படிப்பா? அப்புறம் ஏன் எங்கிருந்து கேக்குறீங்க? அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது இல்ல, ஐயப்பன் தானே பதில் சொல்லணும்.
ஆமா.
அந்த கருப்பு நிக்கிற அந்த வாசல்ல அவன் தானே பதில் சொல்லுவான், நானா பதில் சொல்ல முடியும்? புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
அப்ப அந்த 18 படி ஏறத்துக்கு அந்த பலம் நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க எல்லாம் நினைச்சுக்கலாம், நாங்கெல்லாம் மலைக்கு போறோம், நாங்கெல்லாம் வந்து இத்தனை நாள் தான் விரதம் வந்தோம், நாங்க 10 நாள் தான் விரதம், 14. ஆனா நீங்க அந்த மாதிரி போகும் பொழுது கையில காசு இல்லாம கடைக்கு போறது சமம்.
ஓகே.
வித்தியாசம் புரியுதா?
புரியுது, புரியுது, புரியுது.
காசு இல்லாம கடைக்கு போறது சமம்.
ம்.
நாங்க அப்படி கிடையாது. ஒரு புடி காசு இருந்தா கூட பல ஆயிரம் கோடியை திருப்பி கொடுத்துருவான், இந்த வச்சுக்கணும், லாட்ரி மாதிரி இந்த அம்மா.
புரியுது, புரியுது.
புரியுதா உங்களுக்கு? அதுதான். அதனால எந்த ஒரு விரதமும் எந்த ஒரு இதுவும் அதுக்குரிய பலம் 100% உண்டு, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது.
ம்.
ஆனால் நாம அதை சரியா பண்றோம் அங்க கேள்விக்குரிய.
ம். ம். ம்.
அந்த கேள்வியே அதான், நாம சரியா பண்றோமா, நாம நம்ம தன்மையோட பக்தியோட ஸ்ரத்தையோட இந்த பெர்ஃபெக்ஷனோட பண்றோமா, அது கேள்விக்குரிய.
ம்.
அது பண்ணும் பொழுது 100% உன் வாழ்க்கை மலர்ந்துரும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் தெய்வம் தீர்க்கும்.
ம்.
பிரச்சனைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு இந்த கலியுகத்துல தேவி எல்லாருக்கும் முன்னோடியா ஓம் சக்தி கோயில அறிமுகம் பண்ணிட்டு போயிட்டா.
அந்த கோயில் காலத்துல வந்த கோயிலா? இந்த கலியுகத்துல சாதாரண ஒரு சுயம்பா அம்பிகை வந்தா. அவர் என்ன பண்ணாரு? மத்த கோயில் மாதிரி அது வழிபாடுக்குள்ள கொண்டு வரல.
அவங்களோட இது
அதுக்குன்னு விரதம் நிஷ்டை ஆரம்பிச்சாரு. யார் ஆரம்பிச்சா? உள்ள இருக்கிற அந்த அம்பிகை இப்படிதான் இருக்கணும்னு அவ கோட்பாடு கொடுத்தா. அதனால அவர் தொட்டு தொடங்கினார். இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ஓம் சக்தியோட அந்த சக்தி என்னன்னு தெரிஞ்சிச்சு.
இருக்காங்க பக்தர்கள்.
இன்னைக்கு இந்த சமீப காலத்துல ஒரே ஒரு நிமிஷத்துல கண்ணை மூடி கண்ணை திறக்கிறத அந்த ஊரே கோயிலா நின்றுச்சு. இவ்வளவுதான். யார் ஒருவன் தன்னோட தேவிக்கு பெர்ஃபெக்டா அந்த தெய்வம் சொல்றதை கேட்டுட்டு போறானோ அவன் அந்த நம்பிக்கை கோபுரத்துல உட்காந்து குபேர கலசத்தை கையில கொடுத்து அழகு பார்ப்பான். அங்கேயும் அவன் காளிதான். புரியுதா உங்களுக்கு? அதனால்தான் உள்ள சாந்தமான சர்வ. இப்ப எப்படி நம்ம மூகாம்பிகை சாந்தம், வெளியே பத்ரகாளி வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி அங்க அம்மா சாந்தமா வச்சிருக்கிறா. வெளியே வந்து பிரித்திங்கரா காவல். அங்க பாத்திருக்கீங்களா? அந்த கோயில் போயிருக்கீங்களா?
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்களோட பொன்னான நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
நன்றி.